Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மங்கையர்க்கரசி நாயனார். இந்த நாயனார் ரொம்ப அற்புதமாக அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே இரண்டாவது பெண் நாயனாராக திகழக்கூடிய ஒரு நாயனார். வரிவளையால் மாணிக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலேயே பாடப்பட்ட அற்புதமான ஒரு பெண் நாயனார். இந்த நாயனாருக்கு இயற்பெயர் மாணியார். ஆனால் ஞான சம்பந்தராலேயே மங்கையர்களுக்கெல்லாம் அரசின்னு சொல்லி பாராட்டப்பட்டதனால இந்த நாயன்மார் மங்கையர்க்கரசி நாயனார்னு சொல்லி சேக்கிழாராலேயே கையாளப்படுறார். ஒரு அற்புதமான ஒரு வரலாற்றை நமக்கு கொடுத்தவர். அது மட்டுமல்லாமல் பாண்டி நாட்டிலே இன்றைக்கு சைவம் இப்படி சொக்கநாத பெருமான் இடத்திலே தலைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக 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 முக்கியமான காரண கர்த்தாவாக இருந்த ஒரு நாயனார் இந்த மங்கையர்க்கரசியார். இவர் சோழ வளநாட்டிலே பழையாறை என்னும் ஊரிலே அவதரித்த ஒரு அற்புதமான மங்கை. இந்த சோழ நாடுன்னு சொன்னாலே சிவபக்திக்கு நாம் வந்து பஞ்சம் ஏது? எப்படி சோழ நாடு சோறு உடைத்து அப்படின்னா, சோறுங்கிறது ரெண்டு பொருளை கொடுக்கக்கூடியது. ஒன்று முக்தி, மற்றொன்று உணவு. இந்த ரெண்டுக்குமே பஞ்சம் இல்லாத ஒரு நாடு சோழவள நாடு. அந்த சோழவள நாட்டிலே சிவபெருமானை அனுதினமும் வழிபடக்கூடிய மரபிலே தோன்றிய ஒரு அற்புதமான பெண் இளவரசியாக இந்த மங்கையர்க்கரசியார் திகழ்கிறார். இந்த மங்கையர்க்கரசியாருக்கும் பாண்டி நாட்டிலே இருக்கக்கூடிய கூன் பாண்டியனுக்கும் திருமணம் நிச்சயம் செய்யப்படுகிறது. இந்த திருமணத்துல இந்த அம்மையாருக்கு மிகுந்த அன்பு, ரொம்ப விருப்பம். என்ன காரணம்னா, பாண்டி நாட்டுக்கு சோழ நாட்டிலிருந்து போக போறோங்கிறது ஒன்று, மற்றொன்று பாண்டி நாட்டிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானை அனுதினமும் வழிபட முடியும் அப்படிங்கிற பேர் ஆவல் தான் அதற்கு காரணம். எப்படியோ கூன் பாண்டியனை வந்து திருமணம் செய்து கொள்றாங்க. ரொம்ப அற்புதமாகவே இல்லறம் வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக போய்கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கிற போது இவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சூறாவளி அடிக்கிறது. ஏன்னா அந்த காலகட்டம் சமணர்கள் வந்து ரொம்ப அதிகமாக மதுரையிலே இருந்த ஒரு காலகட்டம். இந்த சமணர்களுக்கும் சைவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம நிறைய பார்க்கிறோம். அப்படி ஒரு பிரச்சனை இந்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றிலையும் வருகிறது. இந்த சமணர்கள் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய அத்தனை சைவ மடங்களையும் வந்து சமண மடங்களாக வந்து அவருடைய அந்த இதன் மூலமாக மாற்றிக்கொண்டே வராங்க. எல்லாரும் சமணத்துக்கு மாற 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 மன்னனும் சமணத்திற்கு மாறினார். கூன் பாண்டியனாக இருந்த மன்னன், சைவ நெறி செல்வனாக இருந்த மன்னன் சமணர்கள் மீது அதீத பேராவல் கொண்டு சமணத்தின் மீது தன்னுடைய மதத்தை செலுத்துகிறார். தன்னுடைய சிந்தனை எல்லாமே சைவத்திலிருந்து சமணத்திற்கு மாறி போய்விட்ட காரணத்தினாலே இந்த மங்கையர்க்கரசியாருக்கு மிகுந்த வெறுப்பு தோன்றியது. என்ன காரணம்னா, இவங்க ஒரு பக்தி மார்க்கத்திலிருந்து சைவ பக்தியிலிருந்து எப்படியாவது சொக்கேச பெருமானை வழிபட வேண்டும்ங்கிற பேர் ஆவல் காரணமாகத்தான் மதுரைக்கு இந்த கூன் பாண்டியனை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்தவர். ஆனால் மன்னனே இப்படி வந்து சமணத்திற்கு மாறி விட்டாரேன்னு சொல்லி ரொம்ப வருத்தம் அடைகிறாங்க. பல நாள் இப்படியே போகுது. மன்னன் மாறி போனால் என்ன, நான் சிவநெறியிலிருந்து மாற மாட்டேன் என்று சொல்லி இந்த அம்மையார் சிவநெறியிலிருந்து வழுவாமல் தான் அணிந்த திருநீரும் தான் அணிந்த ருத்ராட்சமுமாகவே வந்து காட்சி தந்து இவர் வந்து சைவத்தை எப்படியாவது மதுரையிலே மீண்டும் தலைக்க வேண்டும் சொல்லி குலச்சிறையாராக இருக்கக்கூடிய மன்னரை அழைக்கிறார். குலச்சிறை நாயனாரை வந்து அழைத்து குலச்சிறை நாயனாரிடத்திலே எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்றாங்க. எடுத்து சொன்ன உடனே குலச்சிறை நாயனாருக்கு ஒரு என்ன தோன்றுதுன்னா, ஒரு எண்ணம் தோன்றுது. ஞானசம்பந்த பெருமான்னு சொல்லக்கூடிய ஒரு அடியார் இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு வராரு. அந்த அடியார் எல்லா ஊர்களுக்கும் சென்று சிவாலயங்கள் எல்லாம் பாடி பரவக்கூடியவர், அங்கெல்லாம் சைவத்தை தலைக்க செய்தவர். அந்த அடியாரை மதுரைக்கு அழைத்து வந்து விட்டால் எப்படியாவது இந்த மதுரை மாநகரிலே சைவத்தை மீண்டும் தலைக்கச் செய்வார் அப்படின்னு சொல்லி குலச்சிறையார் ஒரு யோசனை சொல்றாங்க. இந்த யோசனையை கேட்ட அடுத்த மாத்திரத்திலேயே ஞானசம்பந்தனுடைய பெயரை கேட்ட உடனே கூன்பாண்டியனுக்கு எப்படி வந்து வெப்பு நோய் வந்து தணிக்க ஆரம்பித்ததோ அதை போலவே இந்த அம்மையாருக்கு பெயரை கேட்ட உடனேயே ஞானசம்பந்தன் என்ற பெயர் ஏதோ ஒன்றை செய்ததன் காரணமாக உடனடியாக அழைத்து வரும்படி குலச்சிறையாரை அனுப்புகிறார். குலச்சிறையார் சென்று ஞானசம்பந்த பெருமானை அழைத்து வந்து இந்த அம்மையாரிடத்தில் விட்டவுடன் அங்க மதுரையில ஒரு மடம் அமைத்து ஞானசம்பந்த பெருமானை வந்து தங்க வைக்கிறாங்க. அப்ப இதன் பிறகு மன்னனுக்கு வந்து சமணர்களால் இந்த விஷயம் தெரிவிக்கப்படுது. உடனே சைவ மடத்திற்கு தீ வைக்க சொல்லி மன்னன் வந்து உத்தரவு பிடிக்கிறார். உடனே அங்க சைவ மடம் தீ வைத்த உடனேயே அத்தனை சைவ அடியார்களும் எங்கெங்கோ ஓடுறாங்க தீயை பார்த்து. அப்போது இருந்த ஞானசம்பந்த பெருமான், இந்த நெருப்பு நம்மை எதுவுமே செய்து விடாது, அக்னி ஜுவாலையாக சோதி பிளம்பாக காட்சி தரக்கூடிய சிவபெருமான் நம்முடைய தலைவர், அவர் இருக்கக்கூடிய இந்த ஊரிலே இந்த நெருப்பு நம்மை எதையுமே செய்யாதுன்னு சொல்லி பையவே சென்று பாண்டியருக்கு ஆகுகன்னு சொல்கிறார் ஞானசம்பந்த பெருமான். உடனடியாக அந்த தீ இந்த சைவ மடத்திற்கு வைத்த அத்தனை நெருப்பும் மெதுவாக சென்று பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோயாக மாறியது. உடனடியாக எல்லாரும் வந்து சமணர்கள் எல்லாரும் கூடி மன்னனுடைய வெப்பு நோயை வந்து சரி செய்ய வேண்டும்னு சொல்லி ஏதோ பண்றாங்க. சமணர்களால் எதையுமே செய்ய முடியவில்லை. உடனே அங்க இருந்த குலச்சிறையார் ஞானசம்பந்தரை அழைத்து வந்தால் இதற்கு வந்து இந்த நோய்க்கு உபாயம் கிடைக்கும்னு சொன்ன உடனேயே ஞானசம்பந்தன் பேரை கேட்ட உடனேயே மன்னனுடைய வெப்பு நோய் கொஞ்சம் தணிய ஆரம்பித்து விட்டு. அப்ப பேரை கேட்ட உடனே எனக்கு தணிஞ்சிருச்சு, அவரை அழைத்து வாருங்கள்னு சொல்லி நம்ம இன்றைக்கு சினிமாவில் பார்க்கிறோம் இல்லையா, பேரை கேட்டாவுடே அதருதுன்னு அந்த மாதிரியான ஒரு சூழல். அவரை அழைத்து வந்து இந்த மன்னனுடைய இந்த வெப்பு நோய்க்கு பாடல் பாடி திருநீர் பூசி வெப்பு நோய் தணிய ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு மன்னன் வந்து இத்தனை காலமாக செய்த அத்தனையும் தவறுன்னு சொல்லி இந்த சமணர்களை எல்லாம் துரத்துறாரு. சமணர்களோடு ஞானசம்பந்த பெருமான் அனல்வாதம் புனல்வாதம் இதையெல்லாம் செய்து கடைசியாக வாழ்க அந்தணர் வானவர் ஆனினும் மன்னவன் ஓங்குகன்னு அந்த ஒரு வரியை சொன்ன உடனேயே கூன்பாண்டியனாக இருந்தவன் நின்ற சீர் நெடுமாறனாக மாறி மீண்டும் மதுரையிலே சைவத்தை தலைக்கச் செய்கிறார். இப்படி பல அற்புதங்களை மதுரை மண்ணிலே நிகழ்த்துவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் மங்கையர்க்கரசி நாயனார். இப்படிப்பட்ட நாயனார் தம்முடைய வாழ்க்கையின் இறுதி வரை சைவ மடத்திற்கும் சைவ சிவாலயங்களுக்கும் சிவ கைங்கரியங்களை செய்து தம்முடைய வாழ்நாள் இறுதியிலே சிவபதம் அடைந்து எம்பெருமானுடைய அடி திருவடியிலே தன்னுடைய உயிரை செலுத்துகிறார். அதன் பிறகு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரிசையிலே மங்கையர்க்கரசி நாயனாருக்கும் குலச்சிறைய நாயனாருக்கும் கூன்பாண்டியனாக இருந்த நின்றசீர் நெடுமாறனுக்கும் ஒரு இடம் கிடைக்கிறது. நன்றி.